எல்லாருக்கும் வணக்கங்க. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். அந்த விளக்கேற்றும் போது இருக்கிற ஒரு மன நிறைவு சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ சாயங்காலம் 6:25க்கு பரணி நட்சத்திரம் பிறந்ததுக்கப்புறமா விளக்கேற்றி சாமி கும்பிட்டு மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. நான் இந்த பரணி தீபம் எப்படியெல்லாம் ஏற்றுனேன், வீட்டில் எப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் கார்த்திகை கொண்டாடினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். காலையில் வந்து வாசலில் மங்களகரமாக ஒரு கோலம் போட்டேன், கலர் கோலம் தான் போட்டேன்.
பரணி தீபத்தன்னைக்கு இந்த மாதிரி தான் வாசலில் கோலம் போட்டேங்க. கோலம் வந்து வாசலில் போய் அன்னைக்கு என்ன அமையுதோ அதுதாங்க. நான் வந்து இதுதான் போடணும்னு யோசிச்சுட்டு போக மாட்டேன். ஆனால் இந்த கோலம் வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக அமைஞ்சிச்சுங்க. அதே மாதிரி விளக்கு எல்லாமே நான் முந்தின நாளே எல்லாமே கழுவிட்டு எடுத்து ரெடியாக வச்சுருவேங்க. புது விளக்கையும் வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுட்டு அதையும் நல்லா காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் மறுநாள் வந்து மத்தியானத்துலேருந்தே அந்த வேலைகள் ஆரம்பிச்சிருவேன். எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருவேங்க. விளக்கேற்றுறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியே இந்த மாதிரி விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெயில் திரி நல்லா நனைஞ்சு விளக்கு நல்லா நின்று எரியுங்க. அப்புறம் விளக்கு வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த தட்டில் வச்சு கூட நம்ம கொண்டு போய் எடுத்து வைக்கலாங்க. கீழே எண்ணெய் வந்து சிந்தாமல் இருக்கும். அதனால் இந்த தட்டு கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சாயங்காலம் 6:24க்கு பரணி நட்சத்திரம் பிறந்த உடனே பரணி தீபம் ஏற்றிட்டு இப்போ சாமி இடத்துலையும் வச்சாச்சுங்க.
இந்த மாதிரி பரணி விளக்கு ஏற்றுற தட்டில் வந்து நான் வந்து பூவெல்லாம் போட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி தான் பரணி விளக்கு ஏற்றுனேங்க. பரணி தீபம் மட்டும் நெய் விளக்கு ஏற்றிட்டேன், மீதியெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி தான் ஏற்றிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம சாமி இடத்துல குபேர தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நமக்கு வந்து பிரசாதம் நெய்வேத்தியம் எதுவுமே இல்லை அப்படின்னா சும்மா ஒரு பழம், கல்கண்டு இதெல்லாம் கூட வைக்கலாம். இன்றைக்கி பனங்கல்கண்டு, வெத்தலை பாக்கு, பழம், ஆப்பிள் இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். பால் ஒரு டம்ளர் வச்சா கூட போதுமானதுங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் பரணி தீபம் நான் ஏற்றிருக்கேங்க.
நடுவில் பீடத்தில் காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு பக்கமும் குபேர விளக்கு ஏற்றினேங்க. அதுக்கப்புறமா பரணி தீபம் தனியாக ஒரு தட்டில் 5 விளக்கு ஏற்றிட்டேங்க. இந்த 5 விளக்குமே வந்து நான் நெய் விளக்கு தான் ஏற்றினேங்க. எனக்கு கொஞ்சம் வேலை சரியாக இருந்ததால் பிரசாதம் எதுவும் செய்ய முடியலைங்க. வெற்றிலை பாக்கு, பனங்கற்கண்டு வச்சுட்டு கூட எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள் இது மட்டும் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ வெளியிலையுமே எங்கள் அம்மன் இருக்கிற பக்கம் சாய்பாபா, அம்மா எல்லாருமே, மதர் எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்துலையும் வந்து பூ போட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. விளக்கு அப்படின்னாலே ஒளி அப்படிங்கிறது தான் அர்த்தங்க. இந்த ஒளியை, ஜோதியை, இந்த வெளிச்சத்தை நம்ம தரிசனம் பண்ணுறது இறைவனை தரிசிக்கிறதுக்கு சமம். அதனால் நம்ம வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. காலையில் போட்ட கோலமே நல்லா ஜெகஜோதியாக அப்படியே இருந்துச்சுங்க. அதுலேயே வந்து நம்ம விளக்கு ஏற்றியாச்சு.
வீட்டு வாசல்லேருந்து உள்ள வரைக்கும் எல்லா பக்கமே விளக்கு ஏற்றியாச்சுங்க. விளக்கு என்றால் விளக்கம் தருவது. வெளிச்சம் வந்தால் விளங்கிடும் அனைத்தும். விளக்கை ஏற்றுதல் வெற்றியை கொடுக்கும். விளக்கை ஏற்றுவார் அனைத்தையும் காணுவார். வீட்டிலும் தீபம் வெளியிலும் தீபம், பார்க்கும் இடமெல்லாம் பரந்திடும் ஒளியே. ஒளியெனும் வெள்ளம் பரவியே நிற்கும், உள்ளம் இறையின் எண்ணமே பரவும். விளக்கை ஏற்றிய அனைத்தும் தொடங்குவோம். விளக்கு ஏற்றினால் மங்களம் என்போம். மங்களம் வழங்கிடும் வரமே விளக்கு. விளக்கின் ஒளியில் தெரிவான் இறைவன். ஒளிவளர் விளக்கு இறைவனே ஆவார். உயர்வுடை தத்துவம் இறைவனே ஆவார். கார்த்திகை விளக்கு கசடினை அகற்றும் கடவுளை நினைத்து ஏற்றுவோம் விளக்கை. ஒளியாய் இறையை கண்டிடும் தத்துவம் உயர்வுடை தத்துவம் உண்மை தத்துவம். ஆதலால் அனைவரும் அனுதினம் தீபத்தை வீட்டிலே ஏற்றி போற்றியே நிற்போம். நான் சொன்ன இந்த கவிதை வரிகள் மகாதேவ ஐயர் ஜெயராம சர்மா அவங்களோட கவிதை வெளியீடுங்க. இவங்க வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க. ஐயா அவர்கள் தமிழ் மொழி கல்வி இயக்குனருங்க. இவங்களோட கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சதால் இதை உங்களுக்கும் தெரிவித்தேன். வெளி வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் எல்லா பக்கமுமே விளக்கு ஏற்றியாச்சுங்க. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் ஏற்றணும் இல்லைங்களா, கிச்சனில், ரூமில், அதே மாதிரி பின்னாடி ஆட்டுக்கல் அம்மியிலெல்லாம் ஏற்றுறது வழக்கம். அது எல்லாமே ஏற்றியாச்சுங்க.
இந்த பரணி தீபம் வீடியோவோடையே நான் மகா தீபம் அன்னைக்கு எப்படி விளக்கேற்றினேன், இந்த அவல் பொரி தான் நான் பண்ணேங்க பிரசாதமாக. அவல் பொரி எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதோட தொடர்ச்சியாக நான் கொடுக்குறேன் பாருங்கள்.
பரணி தீபத்துக்கு மறுநாள் மகா தீபத்தன்னைக்கும் சிம்பிளாக வீட்டு வாசலில் காலையிலேயே ஒரு கோலம் போட்டாச்சுங்க. அவல் பொரி செய்யலான்னு சொல்லிவிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பொரிச்ச அவல் வாங்கிக்கிட்டேன். பொரிச்ச அவல் 4 கப்புக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஏலக்காய் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை 1/4 கப், அதே மாதிரி வறுத்த நிலக்கடலை தோல் எடுத்தது 1/4 கப், தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்குனது 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையே அப்படியே ட்ரையாகவே லேசாக சூடு பண்ணால் போதுங்க, ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். தேங்காய் வறுக்கணும். தேங்காய் வந்து நெய்யில் வறுத்தா தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு போல் நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடணும் தேங்காய். இந்த அளவுக்கு வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பெரிய வாணலியில் நம்ம அவல் பொரியை சேர்த்துக்கலாங்க. பொரிச்ச அவல் தான் வாங்கியிருக்கோம், இருந்தாலும் லேசாக சூடு பண்ணிட்டா நமத்து போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. நம்ம பாகு காய்ச்சுற வரைக்கும் இந்த அவல் ஆறிட்டு இருக்கட்டுங்க. ஒரு பெரிய வாணலியில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை 1/4 கப் தண்ணியில் இந்த மாதிரி சேர்த்துட்டேங்க. தண்ணி ஜாஸ்தியாக வேண்டாம், கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாகு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வந்துடும். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகு பதம் எப்படி பார்க்குறது அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு வெள்ளைப்பாகை இந்த மாதிரி எடுத்து விட்டால் அப்படியே விரலை தொட்டால் கொஞ்சம் இந்த மாதிரி உருட்டுற பக்குவம் வரணுங்க. ஜவு மிட்டாய் பதம், இந்த பதம் வந்தால் போதுமானது. ரொம்ப கெட்டி பதம் வேண்டாம். இப்போ அடுப்பை குறைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அவல் பொரியை சேர்த்துடலாங்க.
அவல் பொரியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா குறைச்சி வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்து கலந்து விடணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டேன். ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போயும் அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கணுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுமானதுங்க. அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிராக இந்த மாதிரி அவல் பொரி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. மகாதீபத்தன்னைக்கு தான் நான் இந்த அவல் பொரி பிரசாதம் பண்ணேங்க. இப்போ சுவாமிக்கு பிரசாதம் ரெடியாக இருக்குங்க. மகாதீபத்தன்னைக்கு இந்த மாதிரி குபேர விளக்கும் காமாட்சி விளக்கும் ஏற்றி அவல் பொரி பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டேங்க. அதே மாதிரி இங்கே வெளியிலையுமே எப்பயுமே நான் விளக்கேற்றுறது வழக்கங்க. எங்கள் அம்மனுக்கும் சாய்பாபா மதர் எல்லோரும் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாருக்குமா சேர்த்து அவல் பொரி பிரசாதம் இங்கேயும் வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க.
இந்த அவல் பொரி ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. சாமி இடத்துல விளக்கேற்றி அவல் பொரியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வெளியிலையும் எல்லா பக்கமும் விளக்கேற்றி இந்த மாதிரி திருக்கார்த்திகை வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் கார்த்திகை கொண்டாடுவோம். அப்புறம் இந்த அவல் பொரி வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் வரைக்கும் நவுத்து போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி அதுவும் வந்து நல்லா ஆறினதுக்கப்புறமா பாலித்தீன் கவரில் போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 5-6 நாள் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க.
இந்த மாதிரி சேஃபாக வைக்கும்போது 4-5 நாள் ஒரு வாரம் கூட நமத்து போகாமல் இருக்குங்க.
வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது அப்படியே வீடு ஃபுல்லாக ஜெகஜோதியாக இருக்கும்போது மனசுக்கே நல்லா இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கும் சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் அனைத்துமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு, இடியாப்பம் மாவு, பஜ்ஜி மிக்ஸு, இது மாதிரி எல்லா வகை பொடியுமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.